பப்பி வாங்குறவங்க பப்பியை வீட்டுக்கு கொண்டு வர்றதுக்கு முன்னாடி அது ஹெல்த்தியாக இருக்கா அப்படின்னு பார்க்குறது ரொம்ப அவசியம். ஒரு 10 விஷயங்களை செக் பண்ணுறது மூலமாக நீங்கள் ஒரு ஆரோக்கியமான பப்பியை தூக்கிட்டு வர்றீங்க அப்படிங்கிறத நீங்கள் உறுதிப்படுத்திக்கலாம். அது என்னென்ன, அதை எப்படி பண்ணுறது, அதை பற்றி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Kaaliyum Naanum dog trainer Tamil. நான் Karthik Murugesan, certified dog trainer, கனடாவிலேருந்து. Puppy selection சீரீஸில் இது பார்ட் 4. சரியான ப்ரீடரை எப்படி செலக்ட் பண்ணுறது, பப்பியை நம்ம தூக்கும்போது நம்ம தவிர்க்க வேண்டிய தவறுகள், பப்பியை டெம்பரமெண்ட் டெஸ்ட் எப்படி பண்ணுறது, இந்த 3 பார்ட்டையும் பார்த்தோம். ஹெல்த்தியான ஒரு பப்பி எப்படி நீங்கள் கண்டுபிடிக்கிறது, ஒரு 10 Physical signs நீங்கள் செக் பண்ணுறது மூலமாக நீங்கள் ஒரு சரியான ஹெல்த்தியான பப்பி எடுக்கிறீங்களான்னு கண்டுபிடிச்சிடலாம். இருந்தாலும் பப்பி வாங்குறதுக்கு முன்னாடி ப்ரீடர்கிட்ட ஒரு சின்ன அக்ரிமெண்ட் போடுங்க. ஒரு வாரத்துக்குள்ளே பப்பிக்கிட்ட நான் ஹெல்த் வைஸாவோ இல்லை அதோடைய குணாதிசயங்கள் ஏதாவது பிரச்சனை, எனக்கு வந்து இது ஒத்து வராதுன்னா நான் பப்பியை திரும்ப உங்ககிட்ட கொடுப்பேன், நீங்கள் எனக்கு காசை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்குங்க. அதை ரிட்டன் அக்ரிமெண்ட்டாக போட்டால் கூட தப்பு கிடையாது. ஏன்னா இது 10-12 வருஷம் கமிட்மெண்ட்டு. அதனால் பப்பியை ப்ரீட் பண்ணுறவங்க கான்ஃபிடெண்ட்டாக இருந்தாங்க, அதோட ஹெல்த் வைஸ் அவங்க ப்ரீடிங் பண்ண ப்ராக்டிஸில் அவங்க கான்ஃபிடெண்ட்டாக இருந்தாங்கன்னா இதுக்கு கண்டிப்பாக ஒத்துக்குவாங்க. ஒத்துக்கலைன்னா அந்த ப்ரீடர் விட்டுட்டு இன்னொரு ப்ரீடர்கிட்ட போங்க. இதெல்லாம் நம்ம ஊரில் சாத்தியம் கிடையாது, எல்லாருமே இதான் பண்ணுறாங்க அப்படின்னு எல்லாரும் சொல்லலாம். எல்லாரும் பண்ணுறதுனாலே அது சரியான விஷயம் ஆயிடாது. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நாய்க்குட்டியை வாங்கிட்டு வர்ற பையர் அந்த நாயை வந்து திரும்ப வெளியில் ரோட்டில் விடக்கூடாது. ஆல்ரெடி ரோட்டில் தெருநாய்கள் அதிகமாக இருக்குது, தெருநாய்களுடைய பெருக்கம் அதிகமாகுது, அது கஷ்டப்படுது. இந்த வீட்டுக்கு வாங்கிட்டு வர்றவங்க அவங்க தெரியாமல் வாங்கிட்டு வர்ற ஒரு காரணத்தினால பப்பியை வெளியில் கொண்டு போய் விட்டாங்கன்னா அவங்க பப்பியை வாங்காமல் இருக்கிறது பெட்டர். வாங்குறவங்க வீட்டில் போய் ஒன்று அது கஷ்டப்படுது, இல்லைன்னா வாங்குறவங்க கஷ்டப்படுறாங்க. ஹெல்த் விஷயங்களை பற்றி இந்த வீடியோவை முடிஞ்ச வரைக்கும் எத்தனை பேருக்கு பரப்ப முடியுமோ பரப்புங்க. இதில் இந்த விஷயம் கண்டிப்பாக தெரிஞ்சாகணும். ப்ரீடிங்கில் வர்ற நிறைய நான்சென்சஸ் வந்து ஸ்டாப் ஆகணும். ஏன்னா பப்பீஸை வந்து அபேண்டன் பண்ணுறது, அந்த பாவத்தை பண்ணுறதுக்கு மறைமுகமாக காரணமே இர்ரெஸ்பான்சிபிள் ப்ரீடிங் தான். அடுத்தது பையருடைய லேக் ஆஃப் அவேர்னஸ். அதனால் இந்த வீடியோ முடிஞ்சால் கடைசி வரைக்கும் பாருங்கள். எத்தனை பேருக்கு முடியுமோ, யார் பப்பி வாங்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க எல்லாத்துக்கும் இந்த 4 வீடியோஸையுமே ஷேர் பண்ணி விடுங்க. பப்பியை வந்து பார்க்காம வாங்குறத முடிஞ்ச வரைக்கும் தவிருங்க. வேறு வழியே இல்லைன்னா மட்டும்தான் அதை செய்யணும். ஓகே, ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்க வேண்டியது பப்பியோட ஐஸ். பப்பியோட கண்கள் நல்லா பாருங்கள். அது கிளியராக இருக்கணும், ஷைனியாக இருக்கணும். அப்போ தான் நார்மலாக இருக்கணும்னு அர்த்தம். இல்லைன்னா ஒரு வேளை நீங்கள் discharge எல்லோ, க்ரீன், ஒயிட் இந்த மாதிரி discharge எதுவும் பார்த்தீங்கன்னா அது ஒரு வேளை கன்ஜெக்டிவைட்டிஸ்ன்ற கண்டிஷனாக இருக்கலாம், இல்லைன்னா ஏர்லி ஸ்டேஜ் ஆஃப் டிஸ்டெம்பராக இருக்கலாம்.
அடுத்தது காதுகள் ரெண்டும். பப்பியோட காதை நீங்கள் செக் பண்ணும்போது ஜென்டிலாக அந்த காதை பிடிச்சி நீங்கள் ஓப்பன் பண்ணும்போது காது வந்து கிளியராக இருக்கணும், ஸ்மெல் இல்லாமல் இருக்கணும். ஒருவேளை ஸ்மெல்லோ உள்ள அழுக்கு கருப்பாக ஒட்டியிருந்தாலோ காதில் வந்து அதுக்கு ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இருக்கலாம், இல்லைன்னா இயர் மைட்ஸ் இருக்கலாம். மூணாவது நோஸ், மூக்கு. மூக்கை நீங்கள் செக் பண்ணும்போது மூக்கு வந்து ஈரப்பதத்தோடையும் கூலாகவும் இருக்கணும். ஒருவேளை ட்ரையாகவும் சின்னதாக ப்ளீடிங் அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அது ஃபீவராக இருக்கலாம், டீஹைட்ரேஷனாக இருக்கலாம், இல்லைன்னா ஏர்லி சைன் ஆஃப் இன்ஃபெக்ஷனாக இருக்கலாம். அதனால் அந்த மூக்கோடைய அமைப்பை நீங்கள் செக் பண்ணுறது முக்கியம். அடுத்தது நீங்கள் வாயை செக் பண்ணுறீங்க. அந்த கம்ஸ் பார்த்தீங்கன்னா பிங்க் கலரில் இருக்கணும், அந்த லேசான ரோஸ் கலரில் அப்படி இருக்கணும். ஒருவேளை கம்ஸ் வந்து பேலாக ஒரு மாதிரி வெளிரி போயிருந்தால் அனிமியா, இரத்த சோகையோ இல்லைன்னா வேர்ம்ஸ், புழுக்கள் அதுக்கு வந்து வயிற்றில் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வாயிலிருந்து ஒரு துர்நாற்றம் வந்துச்சுன்னா அது ஒரு பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனோட அறிகுறியாக இருக்கலாம். ஸ்கின் அண்ட் கோட், தோலும் அதோடைய முடியும். தோலும் முடியும் சாஃப்ட் ஷைனி, சாஃப்டாகவும் ஷைனியாகவும் இருக்கணும், அது நார்மல். பேட்சியாக முடி விழுந்திருக்கு, இல்லை அங்கங்கே உங்களுக்கு கீறல்களோ இல்லை கலர் சேஞ்சஸ் இருக்குது, இல்லை ஹேர் வந்து ரொம்ப ட்ரையாக ஒரு மாதிரி நீர் சத்து இல்லாத, நீங்கள் தொட்டு பார்க்கும்போதே தெரியும் ஒரு மாதிரி ட்ரையாகவும் ரஃப்பாகவும் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு டீஹைட்ரேஷன் ஒரு காரணமாக இருக்கலாம். ஸ்கின் இன்ஃபெக்ஷன், அலர்ஜி, ஃப்ளீஸ், இந்த மாதிரி ஸ்கின் கண்டிஷன்ஸ் நிறையா இருக்குது. இதில் ஏதாவது ஒன்று இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்புறம் வயிறு ஜென்டிலாக அந்த சைடில் படுக்க வச்சுட்டு வயிற்று பாருங்கள். வயிற்று பார்த்தீங்கன்னா பாட் பெல்லின்னு சொல்லுவோம். இப்படி தொப்பை மாதிரி இப்படி உருண்டையாக இருக்கக்கூடாது. அது உருண்டையாகவும் ஹார்டாகவும் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு உள்ள வேர்ம்ஸ், நிறையா புழுக்கள் இருக்கலாம். புழுக்கள் அதிகமாக இருந்துச்சுன்னா அந்த மாதிரியான ஒரு அறிகுறி தென்படும். அது உங்களுக்கு உணர்த்துகிற விஷயம் என்னென்னா டீவார்மிங் நடக்கலை, இல்லைன்னா டீவார்மிங் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது பாஸ், அதோடைய பாதங்கள், பாதத்துக்கு கீழே, அப்புறம் அதோட நகம். பாதங்களை பார்க்கும்போது அது சாஃப்டாக இருக்கணும், ஸ்மூத்தாக இருக்கணும். அது இல்லாமல் கிராக்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அது உணர்த்துறது என்ன, வைட்டமின் டெஃபிஷியன்சி, இல்லைன்னா ஃப்ளோர், அந்த ப்ரீடரோட வீட்டில் அங்கே வளர்கிற இடத்துல இருக்க ஃப்ளோர் வந்து ரொம்ப ட்ரையாகவும் ஹார்டாகவும் இருந்துச்சுன்னா அது நடக்க நடக்க அதில் வந்து கிராக்ஸ் வரலாம். இல்லை ஒருவேளை ஒரு இன்ஃபெக்ஷனாகவும் இருக்கலாம். நகங்கள் வந்து ஷார்ட்டாகவும் க்ளீனாகவும் இருக்கணும். நகம் உடஞ்சிருந்ததுன்னா அது கென்னல் இன்ஜுரி, அது ஒரு காரணமாக இருக்கலாம். அந்த பப்பீஸ் விளையாடும் போது அதில் காலில் அடிபட்டதாக இருக்கலாம். அப்படி இல்லைன்னா சம்டைம்ஸ் அந்த நகமே ஸ்ப்ளிட்டாக இருந்தது, ரொம்ப ட்ரையாகவும் அன்ஹெல்த்தியாகவும் இருந்தது அப்படின்னா அது வந்து சரியான க்ளீன்லினஸ், ஹைஜீன் இல்லாமல் இருக்கிறதுனாலையும் நகங்கள் அப்படி இருக்கலாம். அப்புறம் பப்பியை நடக்கும்போது அப்சர்வ் பண்ணுங்கள். பப்பி நடக்கும்போது ஈவனாக நடக்குதான்னு பாருங்கள். ஒரு சைடு ரெண்டு இந்த பக்கம் இடது பக்கம் இடுப்பும் வலது பக்கம் இடுப்பும் சரியாக இருக்கான்னு பாருங்கள். ஒரு சைடு இறங்கியோ இல்லை காலை ஊனி ஊனி நடந்தாலோ ஒரு வேளை அது ஜாயிண்ட் டிஃபார்மிட்டியாக இருக்கலாம். இல்லைன்னா பிறக்கும்போது இருக்கிற கன்ஜெனிட்டல் டிஃபெக்ட்ஸ். சில டாக்ஸ் வந்து ஹிப் டிஸ்பிளேஷியாவோடவே பிறக்கும். இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் எல்லாம் இருக்கான்னு செக் பண்ணாமல் பப்பி வாங்காதீங்க.
அடுத்தது கடைசி டெஸ்ட் வந்து, இந்த டெஸ்ட்டை அங்கேயே பண்ண முடியுமான்னு எனக்கு தெரியல. பப்பியோட பூப், பப்பியோட கழிவு, அந்த ஸ்பெசிஃபிக் பப்பியோட கழிவு நீங்கள் பார்க்க முடியுமா தெரியாது. அட்லீஸ்ட் ஃபஸ்ட்டு 1 வீக்கில் அப்சர்வ் பண்ணுங்கள். நீங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்தோடனே எல்லோ கலரில் இல்லை க்ரீன் கலரில் இல்லைன்னா பிளட்டியாக மஞ்சள் பச்சை இல்லைன்னா ரத்தம் கலந்து போனால் அது ஒரு இன்ஃபெக்ஷனோட அறிகுறி. அது பார்வோ வைரஸ் இன்ஃபெக்ஷனாக கூட இருக்கலாம், இல்லை புவரான ஃபீடிங் ப்ராக்டிசஸ்னால கூட இருக்கலாம். ஸோ இந்த அறிகுறி இதுக்காக தான் நான் அந்த ஒரு வாரம் டைம் கேளுங்கன்னு சொல்கிறேன். அந்த ஒரு வாரத்துக்குள்ளே உங்களுக்கு அதோட ஹெல்த் இது எல்லாமே தெரியும். ஏன்னா நீங்கள் ப்ரீடர்கிட்ட கேட்க வேண்டிய 4 முக்கியமான விஷயங்கள். வேக்சினேஷன் கார்டு இருக்கா, அதில் வெட்டினரியனோட சைனோட அந்த கிளினிக் பேர் எல்லாமே சீல் எல்லாமே இருக்கணும், ப்ராப்பராக இருக்கணும். ரெண்டாவது விஷயம் டிவார்மிங் ஹிஸ்ட்ரி, அது பேப்பரில் இருக்கா, இன்னைக்கு இந்த மெடிசன் இப்போ கொடுத்துருக்காங்க, இத்தனை டோஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்றதுக்கு ப்ரூஃப் இருக்கா, டேட் ஆஃப் பர்த் ப்ரூஃப் இருக்கா. இது எல்லா இடத்துலையும் பாசிபிள் கிடையாது, இருந்தாலும் டேட் ஆஃப் பர்த்தை கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டு வாங்குங்க. 56 நாளைக்கு முன்னாடி, ஒரு நாளைக்கு முன்னாடி கூட பப்பி தூக்கிட்டு வராதிங்க. 56 நாள் தான் மினிமமே. அதுலேயும் இன்னும் மினிமம் ஆக்குனீங்கன்னா பிஹேவியர் ப்ராப்ளம்ஸ் நிறையா பார்ப்பீங்க பின்னாடி. ஆல்ரெடி ஃபஸ்ட் டைம் டாக் ஓனர்ஸுக்கு ஒரு நாய்க்குட்டியை வீட்டுக்கு தூக்கிட்டு வந்தோடனே ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கும். செகண்ட் டைம் வளர்க்குறவங்களுக்கு ஒரு ஆங்ஸைட்டி, எதிர்பார்ப்பு இருக்கும். எல்லாருக்குமே இன்ஃபேக்ட் எதிர்பார்ப்பு இருக்கும். அவங்க நீங்கள் கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறமா கொஞ்ச நாள்லேயே நீங்கள் வேக்சின் போட வேண்டியது இருக்கும். நீங்கள் அதுக்கு எப்படி நீங்கள் வீடு அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் மாற்றுறீங்க, மற்றவங்களாம் அதில் அக்காமடேட் ஆகிறது, டாக் நம்ம கூட அடாப்ட் ஆகிறது, இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்கும். அது கூட சேர்ந்து இந்த மாதிரி இர்ரெஸ்பான்சிபிள் ப்ரீடிங்னாலேயோ, ப்ராப்பராக பப்பீஸை கேர் பண்ணாமல் அதை விற்கிற வரைக்கும் பண்ணாமல் இருக்கிறதுனாலையோ அந்த ஓனர்ஸ் வாங்கிட்டு வரும்போது அவங்க இன்னும் அவஸ்தைப்படுவாங்க. அதனால அந்த பப்பீஸை வந்து அவங்க அபேண்டன் பண்ணுறது, அதாவது வெளியில் எங்கேயாவது விட்டுறது கூட வாய்ப்பு இருக்குது. சில பேர் முன்னாடி விட்டுருவாங்க, சில பேர் 5-6 மாதம் வளர்த்துருவாங்க, பப்பி அவங்க கூட அட்டாச் ஆயிரும். ஆனால் இவங்க கொண்டு போய் அந்த பப்பீஸை வெளியில் விட்டுருவாங்க. அந்த பப்பிக்கு ஒன்றும் பண்ண முடியாது. ஒன்று பெரிய ஸ்ட்ரகிளில் கஷ்டப்பட வேண்டியது இருக்கும். எத்தனையோ வீடியோஸில் பார்க்குறோம் எப்படியெல்லாம் கஷ்டப்படுது, அடிபடுறது, காரில் அடிபடுறது, லாரியில் அடிபடுறது, இல்லை வேறு யாராவது துன்புறுத்துறது, இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்லாம் பார்க்குறோம். இதுக்கெல்லாம் ஆரம்பம் இதுவும் ஒரு காரணம், இர்ரெஸ்பான்சிபிள் ப்ரீடிங். ஒரு ப்ரீடர் வந்து இந்த விஷயங்களை செய்ய தவறுனால் அது மாபெரும் தப்பு. அது என்னென்ன, 56 நாளைக்கு முன்னாடி நாயை விற்கிறது தப்பு. சில ப்ரீடர்கள் சொல்லக்கூடிய சாக்குகள் என்ன, எக்ஸ்கியூசஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ தான் நாயை குளிப்பாட்டினேன் அதனால் நோஸ் ட்ரையாக இருக்குது, இப்போ தான் சாப்பிட்டேன் அதனால் அது டயர்டாக படுத்திருக்கு, வேக்சினேஷன் வந்து போட்டாச்சு, நான் கொஞ்ச நாளில் உங்களுக்கு அதை இமெயில் அனுப்பி விட்றேன், இல்லைன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சி விட்றேன். நோ, இது மூணுமே அவங்க சொல்கிற சாக்கு. நிறைய நிறைகள் இருந்ததுன்னா சின்ன சின்ன குறைகள் வந்து பெருசாக தெரியாது. நிறையா குறைகள் இருந்ததுன்னா குறைகள் மட்டும்தான் கண்ணுக்கு தெரியும். அப்போ நீங்கள் பப்பியை வளர்க்கும் போது உங்களுக்கு இருக்கிற இன்ட்ரெஸ்ட் போயிடும். இது நடக்கிறதுனாலே நிறையா ஓனர்ஸ் வந்து கொஞ்ச நாள் கழித்து அந்த பப்பீஸை பற்றி புரிஞ்சிக்காமல், சரியாக வாங்கிட்டு வராமல், அதை வந்து வேறு ஏதோ ஒரு காரணத்தினால வெளியில் விட்டுறாங்க. ஒன்று, சில டாக்ஸ் வந்து அன்ஃபார்ச்சுனேட்லி அடிபட்டு செத்துருது. இல்லை சில டாக்ஸ் ஃபுட்டு கிடைக்காம அங்கங்கே அலைஞ்சு கஷ்டப்படுது. சிலது வந்து மனசளவில் ரொம்ப நொந்துடும். ஏன்னா 6-7 மாதம் நீங்கள் வளர்த்துட்டு 8 மாதம் வளர்த்துட்டு வெளியில் கொண்டு போய் எங்கேயாவது ஈவிரக்கம் இல்லாமல் வெளியில் விட்டுட்டு வந்தால் அந்த டாக்ஸ் வந்து பெரிய மனச்சிதைவுக்கு ஆளாகும். அதனால வந்து தெருநாய்களையோ நம்ம வந்து நம்ம வீட்டிலேருந்து வெளியில் விடுற டாக்ஸ், இது ரெண்டையும் குறை சொல்லி எந்த பிரயோஜனமும் கிடையாது. இந்த முக்கியமாக டாக் அபேண்டன் ஆகிறதுக்கு காரணம் இர்ரெஸ்பான்சிபிள் ப்ரீடிங். ப்ரீடருடைய பொறுப்பற்ற தன்மையும் இதுலேருந்து தான் பிரச்சனைகள் முதல்ல ஆரம்பிக்குது. நான் ஒரு வாரம் ட்ரையல் பீரியடுக்குள்ளே நான் டிசைட் பண்ணிவிட்டு உங்களுக்கு நீங்கள் சொல்கிறதுக்கு ஒத்துக்காத ப்ரீடர்ஸ் கிட்டேருந்து நாய்க்குட்டி வாங்காதீங்க. குறிப்பாக 56 நாளைக்கு முன்னாடி நாய்க்குட்டி வாங்காதீங்க. கடைசியாக அந்த டாக் ஏதாவது மெடிக்கல் ப்ராப்ளம்ஸ் ஏதாவது இருக்குன்னா ப்ரீடரோட கடமை அதை சொல்லி தான் டாகை விற்கணும். ஸோ மறக்காமல் ஒரு வாரம் டைம் கேளுங்க. ஒரு வாரத்துக்குள்ளே என்னோடய மைண்டை நான் சேஞ்ச் பண்ணேன்னா இந்த காசை திருப்பி நீங்கள் கொடுக்கணும், நான் பப்பியை உங்கள்கிட்ட திரும்ப கொடுத்துருவேன். இந்த கண்டிஷனோட மட்டும் வாங்குங்க. ஒரு வாரன்றதே கம்மி. நான் இருக்கிறது கனடாவில். இங்கே வந்து 1 மந்த் ஹெல்த் கேரண்டி கொடுக்குறாங்க. ஹெல்த் ப்ராப்ளம்ஸ் எதையோ ஒன்று பார்த்தா அந்த ப்ரீடர் வந்து பப்பியை வந்து ரீப்ளேஸ் பண்ணணும். Healthy puppy, healthy start, happy families, happy dog. இதுதான் அந்த வீடியோவோட கோல். ஓகே, kaaliyum naanum dog trainer Tamil WhatsApp கம்யூனிட்டியில் serious dog lovers, dog owners இவங்களுக்கான கொஸ்டின்ஸ், அவங்களுடைய தாட்ஸ் எல்லாத்தையும் ஷேர் பண்ணுறதுக்கான ஒரு கம்யூனிட்டி, ஃப்ரீ வாட்ஸ்அப் கம்யூனிட்டி. அதில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்க்குக்கு எனக்கு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா அந்த லிங்க்கை நான் அனுப்பிச்சி விட்றேன். நீங்கள் அதில் ஃப்ரீயாக பார்ட்டிசிபேட் பண்ணலாம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கில் என்னை ஃபாலோ பண்ணலாம். இந்த வீடியோ முடிஞ்ச வரைக்கும் எத்தனை பேருக்கு முடியுமோ அத்தனை பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. பையர் அவேர்னஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம், செல்லர் அவேர்னஸும் முக்கியம். மீண்டும் ஒரு முக்கியமான தகவலோட உங்களை கூடிய விரைவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது கார்த்திக் முருகேசன், kaaliyum naanum dog trainer Tamil. Have a nice day guys.